வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாள் போற்றி.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால்.
வானோரும்
ஆனை முகத்தானை காதலால் கூப்புவ தம் கை.
காதலால் கூப்புவர் தம் கை.
நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வயானையுடனாகிய ஆறுமுகப் பெருமாளுக்கு, எம்பிரான் நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
அரோகரா அரோகரா. போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேல். கார்ந்தன் முகில் கை கடற்காழியர் பெருமாற்கு எதிராய் ஆர்த்த அமணர் அளித்தது அமலர் அழிந்தது கண்டு மற்று ஆங்கு அவரை கூர்த்த கழுவின் நுதி வைத்த பஞ்சவன் என்று உரைக்கும் வார்த்தை அது பண்டு நெல்வேலியில் வென்ற மாறனுக்கே. எம்பிரான் நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தடுமாறும் நெறியதனை தவம் என்று தம் உடலை அடுமாறே செய்தொழுகும் அவன் வலையில் அகப்பட்டு ஆறு தமிழ் விரக வினை மாறும் கலர் அடைந்த நெடுமாறனார் பெருமை உலகு ஏழும்.
நெடுமாறு நிகழ்ந்ததால்
அந்நாளில் ஆளுடைய பிள்ளையார் அருளாலே தென்னாடு சிவம் பெருக செங்கோல் உய்த்து அறம் அளித்து
சொல் நாம நெறி
நெறி போற்றி சுரநகர் கோன் தனை கொண்ட பொன்னாரம் அணிமார்பில் புரவலனார்
சுரநகர் தலை கொண்ட பொலிகின்றார்.
ஆய அரசு அளிப்பார்பால் அமர் வேண்டி வந்தேற்ற சேய புல தெவ்வர் எதிர் நெல்வேலி செருக்களத்து
பாயபடை கடல் முடுகும் பரிமாவில்
பெருவெள்ளம் பாயுமத களிற்றி நிறை பரப்பி அமர் கடக்கின்றார். எடுத்துடன்ற முனைஞாற்பின் இரு படையில் ஒரு படைஞர் படுத்த நெடும் கரித்துணியும் பாய்மாவில் அறு குறையும்.
அடுத்த
அடுத்தமரசை வயவர் கரும் தலை மலையும் அலை செந்நீர் மடுத்த கடல் மீளவும் கா வடிவேல் வாங்கிட வயப்பரியின் களிப்பொலியும் மறவர் படை கள ஒளியும் கய பொறுப்பில் முழக்கொலியும் கலந்தெழு கொள்ளிய ஒளியும்
பெருக. வியக்கருக
கடைஞாலில் மேக முழக்கு என மீள சயத்தொடர் வள்ளியும் நின்று பாம்பிடுக்கும்
படி தயங்க.
தீ உமிழும் படை வழங்கும் செருகளத்து முறுக்கு முடல் தோயும் நெடும் குருதி மடு குளித்து நினம் துய்த்தாடி.
போய பருவம்
பணிகொள் பூதங்களே அன்றி தேயும் அரும் பணி கொள்
உணவளித்த என பிறங்க.
இணைய கடும் சமர்விலைய இகழ் உழந்த பரத்தலையில் பனை நெடும் கை மத யானை பஞ்சவனார் படை குடைந்து.
துணை அறிந்த
வடபுலத்து முதல் மன்னர் படை சரிய.
துணையினரும் தொடைவாகை பூழியர்கோனுடன் துணைந்து.
வளவர் பிரான் திருமகளார் மங்கையர்க்கு அரசியார் களபமணி முளைத்திளைக்கும் தடமார்பில் கவுரியனார்.
இளவளவில்
பிறை அணிந்தார்க்கு ஏற்ற தீரு தொண்டெல்லாம் அளவில் புகழ் பெற விளங்கி அருள் பெருக
அரசளித்தார்.
விரை செய் கடல் உலகின் கண் திருநீற்றில் நெறி விளங்க உரை செய் பெரும் புகழ் விளக்கி ஓங்கு நெடு மாறனார்.
அரசுரிமை நெடுங்காலம்.
அளித்தேவர் அருளாலே அரசு பெரும் சிவலோகத்து இன்புற்று பணிந்திருந்தார்.
அருளாலே அரசு பெரும் சிவலோகத்து பொன்மதில் சோல் புகலி காவலரடிக்கீழ் புனிதரா தென்மதுரை மாறனார் செங்கமல கடல் வணங்கி.
கண்மணிகள் திரைபோதம் பரப்பு நெடும் கடற்படப்பை இம்மையிலை
கடல் படப்பை தொன்மயிலை வாயிலார் திருத்தொண்டில்
திரு தொண்டில் நிலை தொழுவார்.
பொன்மதில் சோல் புகலி காவலரடிக்கீழ் புனிதராம் தென்மதுரை மாறனார் செங்கமல கழல் வணங்கி.
திருத்தொ கண்மணிகள் திரைபோதம் பரப்பு நெடும் கடற்படப்பை தொன்மயிலை வாயிலார் திரு தொண்டில் நிலை தொழுவார்.
திரைவோதம் பரப்பு நெடும் கடற்படப்பை தொன்மயிலை வாயிலார் திருத்தொண்டில்.
திரு தொண்டில் நிலை தொழுவார்.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
நாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
எம்பிரான் நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
சலம்போடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே.
நலம் தீங்கிடும் உன்னை மறந்தறியே, உன் நாமம் என் நாவில் மறந்தறியே.
உளந்தார் தலையில் பணி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அழுந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமிப்போமிசை.
என் அன்பு வாலிக்கும் மாலை கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
சதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினில் சிற்றம்பலவன் திருமலை.
அதிகாகெடு தான்முடி பத்திர விதிவு சேவடி சென்றடை துயிமினே.
ஓசை ஒளி எல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடியில் மேல் வைத்தாய் நீயே.
ஏசவிளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி
திரு ஐயாறு அகலாத செம்பொற்சோதி.
செம்பொற்சோதி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மங்கையர்க்கரசி வளவர் பொன் பாவை பரிவளை கை மடமாடி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ உங்கள் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய தன்னி தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. நாளும் தேவர்க்கும் விழாய வேதிகளை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானே. தன்னா தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானே பெண்ணாலும் பாகனே வேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுங்கள் அம்மானாய். புத்தியாளர் நான் மறையர் மூவாயிரம் அவர் என்னோடு ஒத்தே வாழும் தன்மையாளர் ஓதிய நான் மறையே தெத்தே என்று வண்டு வாழும் தென்தில்லை அம்பலத்துளத்தா உந்த நாடல் காண அனைவதும் என்று கோலோ. சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கலர உளறி உமைமணவாளனுக்கு ஆள் ஆறும் விசும்பும் அறியும் பரிசும் நாம் பல்லாண்டு பொழுதுமே. சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இங்கு எழுந்தருளப் பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருள் உடையே. நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்றின் ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோலம் நீடி அருமறை சிறப்பின் மேனாய்
சுந்தர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
பேயின்ம புறச்சமய பிணக்கு நூல் வழியனுக்கும் பிழையே அன்றி வாயின்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழிதேறிய வாழ்வில் ஓயன்மை அஞ்சலுக்கும் திருநீரும் கண்டியையும் பொருளாக் கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திரஞ்சும் பெரும்பேரனார் பெற்றேனார். நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள் நின்ற சீர் நெடுமாறனார் மலரடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. இல்லை எம்பலம்.
தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் இரு நீலகண்ட குயவனார் அடியேன்.
இல்லையே இன்னாதரிய பகைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளுமாமிக வல்ல மெய்ப்பொருள் அடியேன் விரிவருது குன்றையார் இரண்டிந்த அடியேன்.
அள்ளி மென்முள்ள எந்தரமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இலை மலிந்தவர் நம்பி எறிபத்த அடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
தலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன் கடவூரில் கலையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையானாயர் கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கு முருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்ட தம் அடியார்க்கும் அடியே.
மெய்மைய திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாவித்தால் வலுவினால் எரிந்த
அம்மையான் அடி தம்பி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குடத்திரைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்போதி அடியார்க்கும் அடியேன் ஒளி உணர்வு சாத்தமங்கை நீல நக அடியேன்.
அருணம்பி நமி நம்பி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
அம்பராவரிவன்.